சுத்தமாக இல்லை.
ஆனா இது கொஞ்சம் குனிஞ்சு போனோம். ஆனா
போயிடுவான்.
ஒரே நிமிஷம், நான் உள்ள போயிடுறேன் ஃபர்ஸ்ட்.
மாமா
பாத்துனா.
ரொம்ப முள்ளா இருக்கு. சரி, பார்த்து. இல்லை, அந்த மண்டபம், அர்த்த மண்டபம் அந்த இது.
இல்ல அவங்க எல்லாரும் அதை பெருமாள் கோயில்னு நினைக்கிறாங்க. ஆனா இதுதான் பெருமாள் கோயிலா இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு. இதற்கு நேராக தான் வந்து இங்க பாருங்க, இங்க பாருங்க, இது இங்க வந்து கருவறை இருக்கு பாருங்க.
ஆ. ம்.
மண்டபத்தை நோக்கி வருது, அது மண்டபம் சரிங்களா? அது பாருங்க, பெரிய மண்டபம். அது வந்து தெரியுதுங்களா? அப்படியே எங்க கோயில் தெரியுதுங்களா? என்னன்னா எங்க ஊர்ல இருக்கிறவங்க யாருக்குமே தெரியல இதுதான் பெருமாள் கோயில். ஆனா இதுதான் பெருமாள் கோயில். கருட வாகனத்தோட நம்ம இதே நம்ம அன்பு தானே எல்லாம் சேது நேயர்களுக்கு வணக்கம்.
ம்.
நம்ம இப்போ எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் சோழிங்கர் வட்டம், அங்கே இருக்கிற புலிவலம் அப்படிங்கிற ஊர்ல இருக்கோம். எவ்வளோ வீடு இருக்கு பார்த்தீங்க, ஃபுல்லாக முழுக்க முழுக்க வீடுகள் தான் இருக்கு. இந்த இடத்துல இந்த வீடுகளுக்கு பின்னாடி ஒரு பெருமாள் கோயில் இருக்கு. அங்கதான் போயிட்டு இருக்கோம். நானே இது வரைக்கும் போனதில்லை, ஒரு நண்பர்களுடைய போனதுனால இப்போ நம்ம அந்த கோயிலுக்கு போகிறோம். என்ன நிலையில இருக்குன்னு நீங்களே பாருங்க. முதல்ல கடிக்கிறது யாரு? கிருஷ்ணப்பா காட்டுங்க. முதல்ல கடிக்கிறது கிருஷ்ணப்பா காட்டுங்க.
வா, இந்த கோவில் பெருமா கோயில் எப்படியா போனோம்? பெருமா கோயிலுக்கு.
நம்ம பெரிய கோயிலுக்கு பின்னாடி போன மாதிரி பெருமாள் கோயிலுக்கு பின்னாடி வீட்டுக்குள்ளே பூந்து போகிற மாதிரி இருக்கு.
ஆ சரி.
பாருங்க, அந்த எவ்வளோ வீடுகள் இருக்கு. அப்படி இருந்தும் கூட அந்த வீட்டுக்கு பின்னாடி அந்த கோவிலை வந்து காடாக்கிட்டாங்க. அவ்வளோ ஒரு வருத்தமா இருக்குங்க. பாருங்க, கோவிலும் கொடிமரமும் அப்பயே வீடுகளை தாண்டி கட்டியிருக்கிறாங்க.
ம். இங்கேருந்து ஐயா ஃபோன் மட்டும் சைலண்ட் இல்லைங்க.
அதாவது இந்த வீடுகள்லாம் வர்றதுக்கு முன்னாடி வீடுகளை தாண்டி பெரிய பெரிய தூண்களை வச்சு கட்டியிருக்கிறாங்க. இங்கேருந்து பார்க்கறதுக்கே எவ்வளோ கஷ்டமா இருக்கு பாருங்க. எவ்வளோ பெரிய தூண்கள் பாருங்க.
இதில் தான் போனோம், வெட்டி க்ளீன் பண்ணிட்டுக்கிறாங்க.
அதான் முதல் தடவை போனால் எங்கேயுமே ஒரு அனுபவம். இங்கே நாங்களும் நேரு அது பாதை இருக்கிறது தெரியாது, முள்ளுக்குள்ளே பூந்து போயிடுவோம். அப்புறமா தான் தெரியும் அங்கிட்டு போனால் அங்கிட்டு ஒரு பாதை இருக்கு.
என்ன கோயிலோட இது பாருங்க, இந்த கோவிலோடைய கற்கள் இன்னைக்கு வந்து இந்த பாத்ரூம்ல பயன்படுத்தக்கூடிய ஒரு கற்களாக இருக்கு பாருங்க. பாருங்க, இதெல்லாம் கோவிலுடைய கல். இந்த பாருங்க,
ஆமாம் ஆமாம், நான் தான்.
அவ்வளோ அழகான ஒரு பெருமாள் கோவில்.
இந்த பாருங்க, திருப்பி இருக்கிற சொல்லியா
அதெல்லாம் அந்த காலத்துல தான்.
தூண் எங்கே கிடக்க போறீங்க? விழுந்தோன்னே இந்த கல் வந்து வேற ஒரு பயன்பாட்டுக்கு போயிட்டு ஆனால் கோவில் அதே நிலையில தான் இருக்கு.
அது யாரும் சொல்ல.
பாருங்க கொடிமரம் பாருங்க,
ஆ கொடிங்க.
ஒரு 50 அடி கொடிமரம் பாருங்க, 50 அடி கொடிமரம்.
ஆ
ஏன் பாடி இந்த கோவில் இப்படி இருக்கு?
அது வந்து அப்போ அந்த காலத்தில் கட்டினது, பெரியவங்க இருக்கும்போது கட்டினது.
ஆ
இப்போ வந்து யார் யாரோ பார்த்துட்டு போனாங்க கட்டணுன்னு, இன்னும் ஒன்றும் தெரியல.
ம் இல்லை, ஏன் வணங்காம இருக்கீங்க? உள்ள சாமி இருக்காரு.
உள்ளெல்லாம் இருக்குது, கும்பிட்றோம்.
எங்கங்க என்னங்க இது?
இது இந்த மாதிரி தான் இதெல்லாம் சீர் பண்ணிவிட்டு ஆளுங்களை வச்சு சீர் பண்ணி தான் தரோம்.
நீங்கள் கடைசியாக எப்போ கும்பிட்டீங்க?
இப்போது போன மாதம் எல்லாம் கும்பிட்டோம்.
கேட்டுக்குங்க. ஆ
வந்து இந்த போன இதுக்கெல்லாம் பண்ணின்னு தான் இருந்தோம். ஒரு 6 மாதமாக பண்ணின்னு தான் இருந்தோம். இப்போ வந்து வழுக்கு மட்டும்தான் கொளுத்துறாங்க, யாரும் செய்யலை.
இதுக்கு ஒன்றுமே வேணாங்களே, நல்லா இருக்குது. நீங்கள் வழிபட்டாலே போதுமானது. நீங்கள் ஏன் கட்டணும்னு நினைக்கிறீங்க? இப்போ நல்லா தானே இருக்குது. நீங்கள் பராமரிப்பு இல்லாதனால விழுந்திருக்கு.
நல்லா தான் இருக்குது, நல்லா இருக்குது. நல்லா இருக்கிறது தான் யாரும் வந்து கட்டுறதுக்கு இங்கே இந்த ஊரில் ரினோவேஷன் பண்ணல.
நல்லா இருக்கிறத ஏன் கட்டணுங்கிறீங்கன்னு தான் எனக்கு தெரியல.
கட்டலையே, கட்டணுன்னு தான் முயற்சி பண்ணிங்கிறாங்க.
சிற்பங்கள் பாருங்க,
உள்ளெல்லாம் பெருமாள் இருக்கிறாரு.
இதுதான் மலை மேலே இருக்கிறார், பெரிய மலை மேலே இருக்கிறார்.
நல்ல மேலே
அவர் தான் யோக நரசிம்மர்.
ஆ
இதே தான் அங்கேயே இருக்கிறார்.
யோக நரசிம்மருக்கு எங்கெங்கெல்லாம்
இதே
ஆ எல்லா எல்லா தலையிலும் இருக்குது பாரு.
கோயில் இருக்கோ இங்கே தூண்லேயே
இது தசாவதார சிற்பம் மொத்தம் இருக்கு.
இந்த சைடு ஃபுல்லாக நரசிம்மர் அதிகமாக இருக்காங்க. நரசிம்மர்.
தசாவதார சிற்பமே இருக்கு.
ம்
இதுல வந்து நோட் பண்றதுன்னா இவர் தான் 64வது திவ்ய தேசம்.
ம் ம்
பாருங்க, ஒவ்வொரு தூண்லையும் சிற்பத்தோட.
உள்ளெல்லாம் எல்லாம் இருக்குது. எல்லாம் பண்ணின்னு தான்
இந்த கோவிலுக்கு இந்த கட்டடம் மட்டும் கிடையாது, அங்கே பாருங்க அங்கேயும் அறைகள் இருந்திருக்கு.
லைட்டு கிட்டெல்லாம் போடுறாங்க.
கட்டட அமைப்பு இருந்து கற்கள் இருக்கு, அப்படியே இருக்கு பாருங்க.
ம்.
இதெல்லாம்
எல்லாமே நல்ல தூண்கள்.
அவர் தாங்க பராமரிப்பாரு.
அந்த ஐயா.
அவர் தான் வந்து இது செய்யுது.
மன்னர் வந்து வணங்குற வகையில் வச்சிருக்கிறாங்க. அவங்க மனைவிகளோட அமைப்பு அதே தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும். ஆனால் அந்த மேலே இருக்கிற அந்த தலை அமைப்பு வந்து ஒரே மாதிரி அமைப்பில் இருக்குது. ஸோ ஒரே வம்சாவளியை சேர்ந்த மன்னர்களாக இருக்கணும். உள்ளே வந்து 5 அடியில் பெருமாள் நல்ல நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கார். மற்ற திருமேனிகளும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இந்த கோவிலில் பூஜை பண்ணுறேங்கிறாங்க, ஆனால் என்னால் நம்ப முடியல.
நான் சாவி உள்ள லைட் லைட் வேணும். ஐயா கணேசையா
பார்த்து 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 நீங்கள் தான் வழிபட்டுட்டு இருக்கீங்களா?
ஆமாம் சார், இருக்கிறாங்க அண்ணா, நாங்கள் தான் பண்ணிக்கிறோம்.
ஏனுங்க அப்படி விட்டாச்சு? அதாவது இதை கட்டணும் கட்டணுங்கிறீங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் அப்படியே விட்டு தான் வச்சுருக்கீங்க. இது அப்படியே சுத்தம் பண்ணாலே கும்பிட்ற ஒரு கோவில் தானே. நீங்கள் அப்படியே விட்டுட்டு உங்கள் மனநிலை எப்படி ஆயிடுச்சு? தள்ளாலும் இந்த தூணெல்லாம் விழாது, நல்ல நிலையில இருக்குது.
ஆ
அப்படி இருந்து நீங்கள் ஏன் கட்டணும் கட்டணுங்கிறீங்க எனக்கு தெரியல.
இந்த ஆள்
கோவிலை நீங்கள் கட்டணும் கட்டணும்னு இதை வழிபடாமல் விட்டுட்டீங்க.
ஆமாம்,
ஆனால் நல்லா தானே இருக்குது அப்படிங்கிறேன்.
அதுதான் 10 பேர் என்ன சொல்கிறாங்க ஊர் பொதுமக்கள், நீங்கள் சொல்கிற மாரி ஆல்ட்ரேஷன் பண்ணி கூட சொல்கிறேன்.
ம்
அது கோபுரம் வேணான்ட்டான், எடுத்துகிட்டு புதுசாக கட்ட சொல்கிறாங்க.
ம் ம்
20 சிலை ஒரு 2 லட்சம் கேட்குறான். ஒரு மண் முடியல நம்மளால். பார்த்து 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 விட்டேன்.
ஆள் இல்லை,
நீங்கள் திரும்பவும் கட்டுற அந்த இதில் தான் நிற்கிறீங்க. ஆனால் கோவில் நல்லா தானே ஐயா, நல்லா தானே இருக்குது கோவில்.
நல்லா இருக்கு.
அதாவது என்னென்னா புல் சேர்த்தாம ஒரு உழவார பணி இல்லாமல் இருக்குதே தவிர கோவில் நல்லா தான் இருக்குது. ஆனால் நீங்கள் கட்டணும் கட்டணும்னு நீங்கள் வணங்காம விட்டதா எனக்கு தெரியுது
இதெல்லாம் வாழ்ச்சி அதெல்லாம் பாருங்க சார்.
ஐயா. இதை விட மோசமான இப்போ ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க. மேலே மிகப்பெரிய ஒரு வேப்ப மரம் முளைச்சி கோவில் நாலா பக்கத்து பிளவுப்பட்டு நிற்கிது.
ஆ
உள்ளே வந்து தினந்தோறும் பள்ளி கல்லூரி படிக்கிற மாணவர்கள் சிவன் கோயிலை வணங்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கத்தில் இருக்கிற 5 அடி குறையாத ஒரு பெருமாள் கோயிலுங்க. 5 அடி குறையாது.
வராரு.
பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க துணைவியாரோட வந்து பார்த்தீங்கன்னா சாமி அமைஞ்சிருக்காரு. பூஜைகள் இல்லாமல் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இருந்திருக்காரு. நம்ம நண்பர் வசந்த் அவர் மூலயமா இன்னைக்கு வந்து வெளியில் கோவில் தெரிய வந்து பூஜைகள்லாம் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் கோவில் ஒரு அளவுக்கு நல்லா இருக்குது. அப்படி இருந்தாலும் மக்களுடைய மனதில் இந்த கோயிலை கட்டணும் கட்டினாதான் கட்டினாதான்னு சொல்லிட்டு பெரிய அளவில் பூஜைகள் இல்லாமல் இருக்குது. கரெக்டுங்களாண்ணா? ஆனால் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப சிதிலம் அடையலை. இனிமேல் அடைய போகிற அந்த சூழலில் இருக்குது. மண்டபம் இதாகிடுச்சு.
ரொம்ப சிதிலமாயிடுச்சுங்க ஐயா. எவ்வளோ அருமையாக தெரியுமா? நான் சின்ன வயசுல 10 வயசுல ஒரே டிராப்ஸ் ஓய்வாது, மேலெல்லாம் அருமையாக இருக்கும்.
ம் ம் ம்
இது மேலே ஏறுவோம். இது விட பெரிய கோட்டை அது.
பெரிய கோட்டை அது.
அதில் ஏறி தேனெல்லாம் அடிப்போம். நான் 5வது 4வது படிக்கும்போது
ம் ஏன்னா தூண் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ இருக்குது, இந்த மண்டபம் எங்கேயோ இருக்குது.
இதே போல் தூணு தான் அங்கேயும். ஆனால் ஹைட்டு அது.
எனக்கு தெரிஞ்சு இது வந்து இவருடைய மண்டபம் இருக்காது. சரிங்களா? நான் வாங்க, இங்கே ஒரு இது இருக்குது பாருங்க. இங்கே ஒரு மண்டபம் இருக்குது பாருங்க.
ம்.
இதுதான் அவருக்கான கோவிலாக இருக்கணும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா அங்கே பாருங்க, கொடிமரம் எங்கே இருக்குது பாருங்க.
அதுக்கு.
அதுதான் அவருடைய கோவிலாக இருந்திருக்கணும். கருவறையும் அங்கே தான் இருந்திருக்கணும். இது வந்து ஒரு மண்டபம் இதாக இருந்திருக்கு. பிற்காலத்தில் யாராவது எடுத்துகிட்டு வந்து வச்சிருக்கணும். அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அமைக்கப்பட்டிருக்கு சாமி. இன்னைக்கு மாற்றப்பட்டதுனால யாரும் வந்து நான் பெரிய பெரிய கற்களை கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா கட்டடம் அப்படி கிடக்குது. அது மேலே அப்படியே லைட்டாக ஏறு அப்படி பார்த்துக்கோ.
இந்த ஆ உனக்கு அதில் ஸ்ட்ரெச்சஸ் தெரியுதா? உள்ள அந்த மண்டபம், அர்த்த மண்டபம், அந்த இது
இல்லை இல்லை, அவங்க எல்லாரும் அதை பெருமாள் கோயில்னு நினைக்கிறாங்க. ஆனால் இதுதான் பெருமாள் கோயிலாக இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. இதற்கு நேராக தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மண்டபம் வந்து இருக்குது.
பழைய இது இதுதான் தெரியும். ம் ஆ
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இது இங்கே வந்து கருவறை இருக்குது பாருங்க.
ம்
மண்டபத்தை நோக்கி வருது, அது மண்டபம் சரிங்களா?
ம்
அது பாருங்க, பெரிய மண்டபம். அது வந்து ஏதாவது ஒரு விழாக்களை ஒரு மண்டபமாக கூட இருக்கலாம். வேற ஏதாவது சாமி ஆஞ்சநேயருக்கு கூட அது வந்து இருந்திருக்கலாம்.
கண்டிப்பாக.
இதுதான் இவருக்கான ஒரு கருவறையாக இருக்க வாய்ப்பு இருக்குது.
இந்தோ பார்த்து
இங்கே பாருங்க, இது அதை விட இது ஒரு பெரிய கருவறை.
பெரிய கருவறை.
இது கருவறையும் கூட கிடையாது, இது வந்து அர்த்த மண்டபம். அதுதான் கருவறையாக இருக்கணும்.
அங்கே தான் நான் பார்க்க மாட்டேன்.
அதுதான் இது இல்லை, அது உள்ள அது இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கருவறைங்க.
யாரும் வரவேணா, கல் ஆடுது, யாரும் வராதீங்க. பார்த்து.
அது உள்ள நீண்டு போகுது.
ஆமாம் நல்லா தெரியுது. பார்த்து பார்த்து. சரி நீ பார்த்து வா.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
அதான் நல்லா வா.
இங்கே பாருங்க, அதுதாங்க கருவறை. அங்கே இருக்கிற அந்த பெருமாள் 5 அடிக்கான பெருமாளுக்கான ஒரு கருவறை எதுனா அதுதான். இதுதான் அந்த அமைப்பு படி இருக்குங்க. பாருங்க, கருவறை, அர்த்த மண்டபம், தியான மண்டபம், வெளியில் அப்படியே போகுது.
பார்த்துங்கய்யா.
ம் ஓகே ஓகே.
இதுதான் பெருமாள் கோயில். ஆனால் அவங்களுக்கே தெரியல, இந்த மண்டபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெருமாளை எடுத்து வச்சிருக்கிறாங்க. அவ்வளோ பெரிய பெருமாளுக்கு உகந்த ஒரு கருவறை அது கிடையாது. கிட்டத்தட்ட 5 அடி இருக்கார் பெருமாள், அது கிடையாது. இது வந்து பிற்காலத்தில் ஆஞ்சநேயருக்கோ இல்லை அதுக்கப்புறம் கூட அமைச்சிருக்கலாம்னு சொல்ல வரேன். ஆனால் இதுதான் உண்மையான
உள்ள குட்டி போட்டிருக்கா?
உள்ள நாய்க்குட்டி போட்டிருக்கு.
குட்டி போட்டிருக்கா, அதான் சத்தம்.
ரொம்ப கோவில் ரொம்ப பெரிய அளவில் இருக்குது.
ஏய் கொடி மறைச்சிருக்கு அப்படியே அந்த கருவறையே.
கொடி மறைச்சிருக்கு.
அந்த பேர்.
நல்லா பார்த்துங்க, இங்கே பாருங்க, அதுதான் கருவறை. பெரிய பெரிய கருவறை. அந்த 5 அடிக்கு உரிய அந்த பெருமாள் சிலைக்குரிய ஒரு பெரிய கருவறை.
ம்
அப்படியே அர்த்த மண்டபம், அப்படியே தியான மண்டபம், அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கொடிமரம் நேராக இருக்குது.
ஃபுல்லாக மறைச்சிருக்காங்கன்னா காமிச்சா தெரியும்.
இதுதான் வந்து நம்ம
இல்லை ஆக்சுவல் ஸ்கல்ப்சர் இதுதான்.
இதுதான் கோவில் இருந்தது. ஆனால் அவங்களுக்கு யாருக்குமே தெரியல. இங்கே பாருங்க, அங்கே கூட ஒரு தூண் இருக்கு பாருங்க,
ம் கல் மரம்.
இது ஆமாம்,
கொடிமரம். இது அங்கே ஒரு நுழைவாயிலாக இருந்திருக்கலாம்.
ம்
அதனால அங்கே ஒரு சின்ன
கண்டிப்பாக.
ம்
கொடிமரம் இருக்குது. அப்போ சுற்றி மதில் சுவர் இருந்திருக்கணும். ஒரு நல்ல அமைப்புல கோவில் நிலை வந்து இருந்திருக்கு. ஆனால் இன்னைக்கு அமைப்பு இல்லை. இதை பாருங்க, அந்த மேலெல்லாம் இடிஞ்சு அப்படியே அப்படியே விழுந்திருக்கு.
அந்த கட்டடம் கட்டடம் தெரியுது.
இப்போ சுத்தம் பண்ணால் கூட இந்த கோவிலோடைய அந்த கட்டுமானம் என்னமோ அது தெளிவாக தெரியும்.
அந்த கொடியை கையால் பிடிச்சா அந்த செவுரு தெரியும்னு நினைக்கிறேன்.
செவுரு தெரியும் ஃபுல்லாகவே. இப்போ நம்ம நிற்கிறது வந்து ஒரு அர்த்த மண்டபங்க.
ம்
நம்ம நிற்கிறது கருவறைக்கு முன்னாடி இருக்கும் இல்லைங்களா அந்த மண்டபம். இதை தாண்டி அப்படியே பின்னாடி இருக்கு பாருங்க, இது வந்து தியான மண்டபம் சரிங்களா.
இவர் வண்டி என்ன பண்ணுவார்?
தலைவர், இதுதான் கோயில் தலைவர்.
இதுதான் கோயில்.
இதுதான் கோயில்.
ஆமாம், இதுதான் கோவில்.
இதுதான் பெருமாள் கோயில். அது வந்து பிற்காலத்தில்
ஐயா பார்த்து
இல்லை இல்லை, அதில் கல் ஆடுது பார்த்து.
வந்து மண்டபம். ஏன்னா அந்த மண்டபத்தோட அமைப்பை பார்த்தாலே தெரியும், ஏதாவது ஒரு விழா காலத்துக்கோ இல்லை வேறு ஏதாவது அமைப்புக்காகவோ இந்த மண்டபம் வந்து வச்சுருந்துருக்கலாம். ஆனால் விமான அமைப்போடு இருக்குது. ஆனால் அது அந்த பெருமாளுக்கு ஏற்ற கருவறை இல்லை. வாங்க.
ஐயா அண்ணா, இப்போ அவர் அந்த செடிக்குது பாத்தீங்களா, அந்த செடிக்கும் தாண்டி வந்து கோவிலோட கட்டுமானம் இருந்துச்சு.
ம் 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 இல்லை,
எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு.
அதுதான்
அதுதான்மா கருவறை.
அதான் எனக்கும் நல்லா ஞாபகம் இருக்கு.
கருவறையே, அதுதானே
ஏன்னா நான் தான் அது, நானும் ரெண்டு பசங்க
ஐயா. பார்த்து எதுவும் இது வரப்போகுது
சின்ன பசங்க, அவன் இல்ல ஸ்கூலுக்கு போயிட்டு இருப்பான் போல இருக்கு.
ம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது
ஐயா, பார்த்து அதில் இது இருக்கும் ஐயா. ஐயா பார்த்து பார்த்து கொடி ரொம்ப இழுக்க வேணாங்க ஐயா, விட்டுருங்க.
அடுத்து வேற கொஞ்சம் செய்யணும்ல.
பார்த்துங்க ஐயா. போதும் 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 போதும். ஃபுல்லாக தெரியுது பாருங்க. பா
ஐயா
இந்த இடம்.
அப்படி இல்ல, அனுபவம் பெஸ்ட்.
என்ன இருவேராசாமி போய் வரீங்களா?
அப்படி போக முடியாது, அப்படி வழியே கிடையாது.
இதோ வந்துட்டாரு பாருங்க.
ஆனா ரொம்ப கஷ்டமா இருக்கும். நான் போய் போடும் போது படுத்துட்டேன்.
ஆமாம்மா, இங்க பாருங்க, இது வந்து பெருமாள் கோயில்னு சொல்றாங்க. பெரிய மண்டபம், கிட்டத்தட்ட ஒரு 50 தூண்களுக்கிட்ட இருக்கு. அதுக்குள்ளதான் இப்ப 3 சாமிகள் இருக்கு. பெருமாள் தன் துணைவியரோட வந்து பார்த்தீங்கன்னா அந்த கருவறையில் அமைஞ்சிருக்காங்க. ஆனால் அதுக்கான கருவறை, அந்த சாமிக்கான கருவறை அது கிடையாது. கொடிமரம் தெரியுதுங்களா? அப்படியே எங்கள் கோயில் தெரியுதுங்களா? என்னன்னா எங்கள் ஊரில் இருக்கிறவங்க யாருக்குமே தெரியல இதுதான் பெருமாள் கோயில்னு. ஆனால் இதுதான் பெருமாள் கோயில். கருட வாகனத்தோட நம்ம இதையே நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ம்
அந்த கொடிமரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கருடனுடைய ஒரு சிற்பம் இருக்கும்.
கொடிமரத்தில்
இதுதான் பெருமாள் கோயிலுடைய ஒரு முக்கிய ஒரு அடையாளம். சரிங்களா? கருடன் மேலே சுமந்துருக்கிற மாதிரி இருக்கு பாருங்க.
ம்
இதுதாங்க. அப்படியே பின்னாடி திரும்பணும் அப்படின்னா ஆலயம். சரிங்களா? இந்த ஆலயத்துக்கு போகிற வழிகள், இந்த ஆலயத்துக்கு போகிற அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா கட்டணம் எல்லாமே உடஞ்சிருச்சு. அந்த கோவிலுடைய கல்லு மேலே தான் நம்ம ஏறி போயிட்டு இருக்கோம். வழி இல்லையா?
கிடையாதுண்ணா.
சுத்தமாக இல்லை,
ஆனா இது கொஞ்சம் குனிஞ்சு போனோம். ஆனா
போயிடுவான். ஓ
ஒரே நிமிஷம், நான் உள்ள போயிடுறேன் ஃபர்ஸ்ட்.
ஆமா,
பாத்துண்ணா.
இருங்க ஐயா, இருங்க ஐயா.
ஐயா பார்த்து பார்த்து.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
போயிட்டான், அவ்வளோதான்.
அப்படியே வந்துட வேண்டியது.
இந்த கோயில் உள்ள வரணும்னா இப்படிதான் வரணுங்க இப்போதைக்கு. சரிங்களா? ஆனால் இந்த கோவிலுடைய வாயில் வந்து இதுவாக தான் இருந்திருக்கணும். இங்கே பாருங்க, இதான் வாயில்.
ம்
இப்போ இடிஞ்சு விழுந்து நம்ம உள்ளே வர முடியாத அளவுக்கு இருக்கு. அப்படியே வாங்க.
பார்த்து வாங்க எல்லாம்
இப்போ உள்ள முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா மண் நிரம்பி இருக்கிறதுனால இந்த கோவிலுடைய தூண்கள் எல்லாமே புதஞ்சிருக்கு. எந்த அளவுக்கு பாருங்க, இங்கே பாருங்க, ஒரு தூண் குறைஞ்சபட்சம் 5 அடி இருக்கணும்.
புதைஞ்சிரு.
சரிங்களா? இப்போ மேலே இருக்கிறது ஒரு 4 அடி தான் இருக்கு. அதுக்கு மேலே கூட கீழே 2 அடிக்கு மேலே கீழே புதஞ்சிருக்கு.
நம்ம இப்படி போகிறது கொல்லிமலையில் போன மாதிரி ஒரு ஞாபகம்.
இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய மேற்கூரை.
ஏய் இடிக்காம வா.
ஏய் பார்த்து. டேய் டேய், அதுதான் நான் சொன்னேன்.
இப்போ தெரியுதுங்களா? அதான் இந்த கோவில். ஆனால் இதுதாங்க உண்மையான பெருமாள் கோவில். நமக்கே ஆச்சரியமாக இருக்குது.
வா,
இது நம்ம கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு புதர் மண்டி இருக்குது. பிறகு அந்த ஊர் மக்கள் இதை வந்து கோட்டைன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதுதான் கோவில். இதுக்கப்புறம் தான் கருவறை வந்து
ரொம்ப முள்ளா இருக்கு. சரி பார்த்துங்க.
இந்த கதவு இருந்ததுக்கான அமைப்பு இருக்குது. டாப்பாக போடுறதுக்கான அமைப்பு கூட கொடுத்துருக்காங்க பாருங்க. இங்க பாருங்க, கதவு இருந்ததுக்கான அந்த அமைப்பு, டாப்பாக போடுவாங்க இல்லைங்களா, அந்த அமைப்பு. இதுதான் வந்து கருவறைக்கு போகிற பாதை. இந்த மண்டபத்துக்கு அடுத்தது கருவறை.
ஆ வேணா வேணா ஏறாத.
முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா இடிஞ்சு இன்னைக்கு எதுவுமே இல்லாமல் இருக்குது. ஆனால் இன்னைக்கு மக்கள் இதை வந்து மறந்துட்டாங்க. வா உள்ள விட.
இந்த வந்துட்டேன் போ.
கருவறை வந்து முழுக்க முழுக்க வந்து தோண்டப்பட்டிருக்கு இல்லையா?
உளுந்துருக்கு, இடிஞ்சு அது மேலேயே உளுந்துருக்கு அப்படியே. அப்பா கொடிதான்
சுற்றி பெருமாள் இருந்த இடத்துல பைரவர்கள் குடிக்கொண்டு இருக்காங்க.
பார்த்துறங்க.
இதுதாங்க அவருக்கான கருவறை. பெரிய கருவறைங்க. நல்லா ஒரு 15 அடி அகலம், 15 அடி அகலம் கொண்ட ஒரு பெரிய கருவறை. நல்லா நல்லா லேபர் டாக் மாதிரி நல்லா பாருங்க.
இந்த வந்துட்டேன். இல்லை இல்லை இருங்க, ஒன்றும் இல்லை. கல் கொடி மாட்டிக்கிச்சு.
இது தெரியுதா?
ஒரு நிமிஷம்.
இல்லை
இந்த வந்துட்டேன். இந்த இருக்கு.
தெரியுதா? இருக்கிற சாமி இருக்கிற கருவறையில தாங்க இருக்கும். இங்கே தான் பெருமாள் இருந்திருக்கணும். துணைவியார்கள் இப்படி இருந்திருக்கணும். செருப்பு போட்டிருக்கனேன்னு பார்க்காதீங்க. இந்த இடத்துக்குள்ளே போகவே வேணாம் அப்படின்னு சொல்லி நம்மளை கூப்பிட்டு வந்த நண்பர் வந்து நமக்கு அறிவுறுத்தினாரு. ஆனால் நம்மளை விட ரொம்ப மெலிதான, ரொம்ப மேன்மையான, மென்மையான, இங்கே பாருங்க குட்டி நாய்க்குட்டிகள் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. சத்தம் கேட்குதா?
கேக்குதா இல்லை? நல்லாவே தெரியுது.
7 குட்டிகள் இருக்கு. அங்கே 6 குட்டி இருக்கு, இங்கே ஒரு குட்டிகள் இருக்கு. இந்த நாய்க்குட்டிகள் இருக்கிற இடத்துலயே நமக்கு ஆபத்து வரப்போகுதுன்னு தான் நம்ம தைரியமாக வந்தாச்சு. ஆனால் இங்கே தான் ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல, இவ்வளோ பெரிய கோவில் ஒரு மக்களுக்கே தெரியாமல் அழிஞ்சு இது வந்து கோவில் போய் கோட்டையா, இங்கே ஒரு கோட்டை இருக்குது கோட்டை இருக்குன்னே சொன்னாங்க. இந்த கோபுரம் வந்து அவங்க பின்னாடி இடிஞ்சிருக்கு, அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கு இந்த கோபுரம் இடிஞ்சது. ரொம்ப கஷ்டமா இருக்குங்க பார்க்கவே.
ஃபுல்லாக இல்லை ஒன்றும் இல்லைங்க.
இது வருது.
இதுக்குள்ளேயும் எனக்கு குட்டி இருக்கு.
அங்கே ஒரு குட்டி இருக்கு. இது ரொம்ப பெரிய கருவறைங்க.
தூங்குற மாதிரி இருக்கு.
இதில் ஒரு சின்ன சின்ன சிற்பங்கள் இருந்துச்சுயா. இந்த இது பண்ணும்போது க்ளீன் பண்ணும்போது
எங்கே போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழம் கிடைக்குது இல்லையா?
இந்த பழம் இதுதான் கொடுத்தாரு ஐயா, நல்லா இருந்துச்சு.
ஆமாம், நேற்று சாப்பிட்டோம்.
என்ன பேர் வச்சது
ஆளு கொண்டு வந்து.
இது
அதோட பேர் என்ன?
நாங்கள்
நம்ம ஊரில் சிறுபூனைக்காளி.
அணில் பழம்னுவோம்.
அணில் பழம்.
அணில் பழம்னுவோம்.
உங்க ஊரில் தான் அருவாவே வேற மாதிரி சொல்றீங்க இல்லையா?
பாரு, அதை பாத்தியா?
ஆமாம்.
இது இங்கேருந்து இன்னும் இந்த கார்னர் வரைக்கும்யா.
அதான் பெரிய கருவறை. கருவறை ரொம்ப பெருசு. அதான் சாமி, அந்த சாமி பிரம்மாண்டமாக கோவில் கட்டியிருக்காங்க. பிரம்மாண்டமான ஒரு கோவில். இரட்டை உட்புற சுவர் வெளிப்புற சுவரோட வந்து பார்த்தீங்கன்னா கோவில் அமைஞ்சிருக்கு.
இது எப்படி இருக்குன்னு
அது எப்படி அமைஞ்சிருக்குன்னா, இங்கே இந்த பாருங்க, இங்கே இப்போ நான் ஒரு கருவறையில் நிற்கிறேன் இல்லைங்களா? இப்போ இந்த கருவறைக்கு நேராக அந்த கோபுரம் தெரியுது பாருங்க, அந்த விமானம். அப்போ ஒரே அமைப்பில் அமைஞ்சிருக்காங்க. அது ஒருவேளை ஆஞ்சநேயருக்கா இருக்கலாம். ஒரு 6 பேர் நிற்கிற அளவுக்கு இந்த கருவறையில் இடம் இருக்குது அப்படின்னா அங்கே இருக்கிற சாமிகள் இதற்கானது தானே ஆணித்தனமாக அழித்து சொல்கிறேன்.
பார்த்தோம்.
பாருங்க, கருவறையுடைய முழு கட்டுமானமும் வந்து பார்த்தீங்கன்னா இடிஞ்சு கதஞ்சு கிடக்கு. அதான் எல்லா இடத்துலையும் போல தான் செங்கல் கருங்கல், முழுக்க முழுக்க கருங்கல் தான். மேற்புறத்தில் எப்பவும் போல் வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்லை வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. தேடுனா தேடிக்கிட்டே இருக்கணுங்க. பழமையானதுக்கு மிக மிக எடுத்துக்காட்டு இந்த பாருங்க, இந்த செங்கற்கள் தான். செங்கல்லுடைய அளவை பாருங்க, இவருடைய மார்பையை மறக்கக்கூடிய அளவுக்கு அவ்வளோ பெரியது.
தட்டு வடிவம்
அப்போ எந்த அளவுக்கு ஒரு கட்டுமானத்தை இங்கே கொடுத்துருப்பாங்க. இது ஃபுல்லாக வந்து விமானத்தோடைய அந்த கோபுரம்.
கோயிலோட இது பகுதி.
அதே போல் தான் இங்கே விமானம் இருந்திருக்கு. அதை கூட பெருசாக கூட இங்கே இருந்திருக்கலாம். அந்த விமானம் தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல் பெருசாகவும் ஒரு கல் வந்து சின்ன அமைப்பாகவும் கொடுத்துருக்காங்க. முக்கியமான இடங்களுக்கு இந்த பெரிய கல்லை வந்து செங்கல்ல சுதை வடிவான கல்லை கொடுத்துருக்காங்க. அதே ஒரு சில இடங்களுக்கு ஒரு ஒரு கடினமாக இருக்கக்கூடிய இடத்துக்கு சிறு சிறு கல்லாக கொடுத்து வலுப்படுத்திருக்காங்கன்னே சொல்லலாம். ஏகப்பட்ட கற்களுங்க. இதுதான் பெருமாள் கோயில் நினைக்கிறப்ப ஆச்சரியமா இருக்கு. அதுக்கப்புறம் அது கட்டியிருக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா அது வேற எதற்காவது கட்டியிருக்கலாம். இங்கேருந்து நேராக பார்த்தோம் அப்படின்னா இதை சுற்றியே வந்து சோழிங்கூர்னாவே பெருமாள் கோயில் கூடியது. மூளைக்கு மூளை வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயில் இருக்கும். அப்படி இருக்கிற நிலையில இந்த இடத்துல இந்த பெருமாள் கோயில் இருக்குதுன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு கவலையாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை பார்த்துட்டு கடந்து போயிடாமல் கடைசி வரைக்கும் பார்த்தவங்க இந்த வீடியோவை அடுத்தவங்களுக்கு பகிருங்க. இந்த பெருமாளுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கலாம். ஒரு காலத்தில் ரொம்ப ரொம்ப புனிதமாக கருதப்பட்ட ஒரு இடத்துக்கு போகவே போகாதீங்க, பாம்பு இருக்குது, அங்கே என்னென்னமோ இருக்குது, அங்கே போகாதீங்கன்னு சொல்லி தடுக்கிற அளவுக்கு இந்த இடம் ஆயிடுச்சுங்க. பின்னாடி இருக்கிற கோபுரம் உங்கள் கண்ணுக்கு தெரியும். ஆனால் அதை விட பெருசாக நம்ம நிற்கிற இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு கோபுரம் இருந்திருக்கு. ஒரு பெருமாள் கோவிலுடைய கோபுரம். பெருமாள் அவங்க துணைவியர்களோட 5 அடி அளவில் உள்ள ஒரு பெருமாள் சிலையை இன்னைக்கு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்கிறாங்க. ஆனால் அங்கே இருக்கிற கோவில் தான் பெருமாள் கோவில் இந்த ஊர் மக்கள் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது கிடையாது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் கோவில். மிகப்பெரிய அளவில் இருக்குது. மிகப்பெரிய 50 அடி அளவில் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கு தூண் மரம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்கிறாங்க. அதுபோல் இந்த கோவிலோட தற்போதைய நிலை என்னன்னு கேட்டிங்கன்னா, கோவிலே அழிந்த அளவுக்கு ஃபுல்லாக செடி புதர் மூடி இன்னைக்கு இது கோவில் இல்லைங்க, இது கோட்டை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்திருக்கு. அந்த 3 சிலைகளுக்கும் உள்ள அந்த கருவறையானது இங்கே தான் அப்படிங்கிறத நான் ஆணித்தனமாக சொல்கிறேங்க. இப்படி ஒரு கோவில் ஊர் மக்களுக்கே தெரியாமல் அழிந்து போனதை நினச்சா ரொம்ப கவலையாக இருக்குது. ராணிப்பேட்டை மாவட்டம் சோழிங்கூர் வட்டம் அங்கே இருக்கிற புலிவலம் அப்படிங்கிற கிராமத்தில் எத்தகைய அழகான ஒரு பெருமாள் கோவில் அழிஞ்சிருச்சு. ஆனால் திருமேனிகள் இன்னமும் பெருமாள் வந்து பார்த்திங்கன்னா தன் துணைவர்களோட இந்த கருவறையில் வந்து பார்த்திங்கன்னா அமைச்சிருக்கிறாங்க. ஆனால் அதுதான் பெருமாள் கோயில் நினச்சிட்டு இருக்காங்க. இந்த ஊர் மக்களுக்கு இன்றைக்கி தான் தெரிய வருது, அதுவும் நம்ம மூலயமா. அது இல்லை பெருமாள் கோவில் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை பகிர்ந்து அருகில் உள்ள மக்களுக்காக தெரிய வைங்க. இந்த கோவிலை மீட்டெடுக்க பெருமாள் பக்தவர்கள் கண்டிப்பாக முன்கூட்டி இங்கே வருவீங்கன்னு நம்புகிறேன். நன்றி.